வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை குறிக்கும் என்று நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் முன்னுக்கு வரப்போகிறீர்கள் என்பதை உணர்த்தும் கனவாக அது இருக்கும். சிலருக்கு ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய நேரமாக அது திகழும். பெண் குழந்தைகள் பிறப்பது போல் கனவு கண்டால் மகாலட்சுமியின் அம்சமாகவே கூறப்படுகிறது. அந்த வீட்டில் செல்வம் பெருகும் என்றும் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நிலையான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் குழந்தை வேண்டி இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றும் கூறப்படுகிறது. அதுவே ஆண் குழந்தை பிறந்தால் அவர்களின் எண்ணங்களும் ஆசைகளும் விரைவில் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் அதுவும் நன்மையாகவே கூறப்படுகிறது. பொதுவாக பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறப்பது போல் கனவு கண்டால் அதிகப்படியான நன்மைகள் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தமாக கொள்ள வேண்டும். மொத்தத்தில் குழந்தை பிறப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நேரமாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து விடுதலைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய நேரமாக அந்த நேரம் திகழும். இன்று நாம் குழந்தை பிறந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.